வணக்கம், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கடலூர்லேருந்து ராமலிங்கம் பேசுகிறேன். ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம், இந்தியாவிலேயே பரிகாரம் சொல்லாமல் பலன் சொல்லும் ஒரே இடம் ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம். இங்கு ஜாதகம் பார்க்கப்படுகிறது, எண்கணித முறைப்படி பெயர் வைக்கப்படுகிறது, திருமண தகவல் மையமாகவும் செயல்படுகிறது. இங்கு ஜோதிடம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஒன்பது மாதங்களில் உங்களை ஒரு முழுமையான ஜோதிடராக்குவேன். பாடங்களை நானே தருகிறேன். ஆன்லைனிலும் நீங்கள் படிக்கலாம், நேரிலும் படிக்கலாம், ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். இந்தியாவிலேயே பரிகாரம் சொல்லாமல் பலன் சொல்லும் ஒரே இடம் ஞானஜோதி ஜோதிட ஆய்வகம். நான் யூடியூப் சேனல் நடத்தி வருகிறேன். ஞான ஜோதிடம் என்ற பெயரில் யூடியூப் சேனல் நடத்தி வருகிறேன். நீங்கள் அந்த சேனலை பார்க்கும் பொழுது சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு கொடுங்கள். மேலும் ஜோதிட சம்பந்தமான அனைத்து கேள்விகளுக்கும் நான் உங்களுக்கு ஆன்லைனிலேயே பதில் தருகிறேன். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இவைகளை எனக்கு அனுப்பி வைத்தால் நான் உங்களுக்கு ஜாதக பலன் சொல்கிறேன். நீங்கள் ஜிபே மூலம் பணம் அனுப்பலாம். இன்று ஒரு தலைப்பு என்னவென்றால் கோபம். ஒரு மனிதனுக்கு கோபம் அவசியம். கோபம் இல்லாத மனிதன் மனிதனே இல்லை. ஏனென்றால் கோபப்படும் பொழுதுதான் அவன் உணர்ச்சிபூர்வமான மனிதனாக மாறுகிறான். ஆனால் அதே கோபம் அதிகமானால் அவன் வாழ்க்கையில் வருத்தப்படுகிறான். எனவே கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். தேவையான இடங்களில் தேவையான அளவு கோபப்பட வேண்டும். அது நமது எமோஷனலை காட்டுமே தவிர அந்த கோபத்தால் நமக்கு எந்த பலனும் கிடையாது. எனவே கோபப்படுவது என்பது ஒரு நியாயமான செயலே இல்லை. சரி, ஜாதகப்படி ஒரு மனிதன் எவ்வாறு கோபப்படுகிறான் என்றால் மேஷ லக்னம், விருட்சக லக்னம், சிம்ம லக்னம் அல்லது மேஷ ராசி, விருட்சக ராசி, சிம்ம ராசி, இந்த மூன்று லக்னம் மூன்று ராசிக்காரர்கள் அதிகமாக கோபப்படுவார்கள். மேலும் லக்னத்திலோ ராசியிலோ சூரியனோ அல்லது செவ்வாயோ இருந்தால் நிச்சயமாக கோபப்படுவார்கள். கோபப்படுவதால் எந்த பலனும் இல்லை என்பதை தயவுசெய்து அதை தெரிந்து கொள்ளுங்கள். அது பின்விளைவுகளை தருமே தவிர ஒரு நல்ல பலனை கொடுக்காது. நம்மை ஒரு நட்பு வட்டாரத்தில் நெருங்க விடாது. அவன் சிடுமூஞ்சி, கோபக்காரன், சுள்ளுன்னு விழுவான், அவங்ககிட்ட அவன் பேசுவான் அப்படின்னு நம்மளை இருப்பார்களே தவிர நம்ம யாரும் நேசிக்க மாட்டார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும் நியாயமான விஷயங்களுக்கு தான் கோபப்படுகிறேன் என்று. அது மற்றவர்களுக்கு நியாயமாக தெரியும். இருந்தாலும் அவசரப்படுவதாக நினைப்பார்களே தவிர நீங்கள் அதன் மூலம் காரியத்தை சாதிக்க நினைப்பது வெறும் தவறான விஷயம். எனவே நான் மேற்கூறிய விருச்சிக லக்னம், மேஷ லக்னம், சிம்ம லக்னம், இந்த லக்னம் ராசிக்காரர்கள் கோபத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டும். கோபத்தை குறைத்து யோசனை செய்து நாம் எல்லா விஷயங்களையும் நாம் ஆலோசித்து செய்தால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்று சொல்வார்கள். எனவே என் வாழ்க்கையில் நான் அனுபவித்த உண்மைகளை கூறுகிறேன். கோபப்படுவதால் எந்த பலனும் இல்லை. கோபம் மனிதனை ஒரு தவறான பாதைக்கு கொண்டு செல்லுமே தவிர ஆக்கப்பூர்வமான வேலைகளை கோபம் செய்யாது. கோபம் வரும்போது நேராக செல்லுங்கள், ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு குடித்து விடுங்கள், கோபம் அடங்கிவிடும். அதன் பிறகு யோசித்து பாருங்கள், நீங்கள் செய்த செயல் நியாயமாகவே உங்களுக்கு தெரியாது. ஆத்திரத்தில் பண்ணிட்டோம்பா, அவசரத்தில் அவசரப்பட்டுட்டோம்பா, நான் நான் கோபப்பட்டுக்கூடாதுப்பா அப்படின்னு பின்னால் வருத்தப்படுவது நமக்கு வேதனையும் அளிக்கும், நஷ்டத்தையும் அளிக்கும். எனவே தயவுசெய்து என்னுடைய அறிவுரை என்னவென்றால், இந்த ராசிக்காரர்களும் லக்னக்காரர்களும் கோபப்பட வேண்டாம். கோபத்தை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம்.